ரேவதி வந்துட்டு இப்போ இலக்கியா கிட்ட போயிட்டு நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதாவது நம்ம ரேவதி வந்துட்டு இப்போ கோவிலுக்கு போனதாகவும் அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையா இருக்குமா, அதுவும் இல்லாம நம்ம ஜோசியர்கிட்ட வந்து ஒரு முறை கேட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஜோசியர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை பத்தி கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதும் அதுக்கு ரிலேட்டடா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரேவதி வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு இப்பதான் குழப்பமே அதிகமாகுது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு கௌதமோட பிளான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த சித்தர் சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்காங்க அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது நம்ம கௌதம பத்தி எஸ்எஸ்கேவுக்கும் எஸ்எஸ்கேவை பத்தி கௌதமுக்கு தெரிய வந்தா அது மிகப்பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்றது. அதனால எந்த விஷயம் செஞ்சாலுமே கூட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லா தான் இருந்தாகணும், வேற வழியே கிடையாது. அப்படி கேர்ஃபுல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பா எந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாரிட்டியா இருக்காங்க. இங்க என்ன நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நம்ப கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா ரேவதி அப்படி கிடையாது. ஏற்கனவே எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா சாக போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுலயே நம்ம ரேவதி டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து அவன் இவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்க அவரு இவரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட், அதாவது எஸ்எஸ்கே திருந்திட்டாரு அப்படின்றதுக்கு டேர்னிங் பாயிண்டா என்ன அமைஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தன்னோட ஆர்கனை, அதாவது லிவரை வந்து பார்த்தீங்கன்னா மாத்துறதுக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்காக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. அடுத்ததா இந்த சித்தரை வந்து பார்த்தீங்கன்னா யார் ஏற்பாடு பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி வந்து சொல்ல வச்சிருக்காங்க. அதாவது உன் பையன் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியணும், அதே மாதிரி உன் பையனோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா, அதாவது நீங்க முன்னாடி செஞ்ச பாவத்துக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து நீங்க பரிகாரம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா உங்க பிள்ளையோட அந்த உயிர் வந்து பார்த்தீங்கன்னா போயிடும், மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எஸ்எஸ்கே கையால் வந்து பார்த்தீங்கன்னா தாலியை வாங்கிக்க சொல்றாங்க. இந்த எஸ்எஸ்கேவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ என்னென்னமோ இவர் குட்டிக்காரனாலும் அடிச்சு பார்த்தாரு, ஆனாலும் ஒண்ணுமே நடக்கல. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட மகனை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காகல. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா அவர் கையில எடுத்துக்கிறது தாலியை வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட கழுத்துல கட்டியாச்சும் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிடணும். ஏன்னா எப்படி இருந்தாலும் கொல்ல போறோம், அது தாலியை கட்டினா என்ன கட்டலாம் என்ன, ரேவதி யாருன்னு சொல்லிட்டு வந்து ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மகனை பத்தி சொல்லிட்டா அப்படின்னா போதும், அதுக்கப்புறம் அவங்க மகனையும் முடிச்சு கட்டிடலாம் அப்படின்றதுதான் இந்த எஸ்எஸ்கேவோட பிளான். அதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. இது எல்லாத்தையுமே கொண்டு போய் இலக்கிய கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, கௌதம் போட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகி இப்போ நான் சித்தரை பார்த்தேன், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஜோசியரை பார்த்தேன், அவங்க இப்படி சொன்னாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரே வழி கௌதம காப்பாத்தணும் அப்படின்னா அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா இங்க எதிர்பாராத விதமா நம்ம கௌதமுக்கு இப்படி எல்லாம் ஆக்சிடென்ட் நடக்கும், எஸ்எஸ்கேவை பத்தி தெரிஞ்சுக்குவாரு அப்படின்றது இவங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.